வாவ். ஏய்,
டைம் எத்தரா?
டேய், போன் போயிட்டு.
நாலு.
நண்பா, சார்ஜ் போட்டு போகிறேன், பார்த்துக்குங்க. ஃபோன் சார்ஜ் கம்மியாயிடுச்சு.
அப்படியே டைம் எவ்வளோன்னு பார்த்து சொல்லிட்டு போகலாம்.
டைம் 2:02ப்பா. ஏறுது தானே? போட்டோம்.
என்ன வயர்னா?
ஆமாப்பா.
என்ன வயரு?
பவர் பேங்க்கு.
ஆ.
என்ன டைம்னு கேக்குறான்.
சி சி சரி தான், சி சி Type C.
சியா.
சரி, உஷாராக பார்த்துங்க, ஆட்டுறாதீங்க.
ஏண்டா சரவணா?
அப்படியே விட்டுக்கிட்டு உன்னை சொருவனா என்ன?
டேய் என்னடா அது?
ஆஹா, நான் காண்பது கனவா அல்லது நினைவா?
ஏண்டா டேய்
கோணமரத்தை கூடு கட்டி என் கொக்கே, என் கண்ணு, என் கண்ணில் இருக்கும் விழியே,
இருக்கட்டும்டா. டேய் தொடாம பேசுடா.
ஒரு பொண்ணை தொடாம எப்படி லவ் வரும்?
டேய் லவ்னா எனக்கு என்னன்னே தெரியாதுடா.
நான் கத்து கொடுக்குறேன், நீ கிட்டவா, அது மட்டும் போதும்.
எப்படிடா? ஆ
கம்முன்னு காலை மலாத்தின் பாட்டு. என் காலை இல்லடி, உன் காலை.
ஆ
பொண்ண எங்கடி தாலி கட்டும் போது சரியா கட்டாத விட்டுருந்தா.
யாரா அது?
அப்பா உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது?
ஆ எப்படிடா?
அப்படியே உனக்கு ஓல்டு வேணுமா நியூ வேணுமா?
எனக்கா?
ஏய், நான் ஓல்டு ரம்மு வேணுமான்றா, நீ நியூ வேணுமான்ற. நேத்தானே
என்ன ரோதனையா போச்சு. பாப்பா, உனக்கு புத்தம் புதிய பாடல் வேண்டுமா அல்லது பைய பாடல் வேணுமா?
ஓ பாடல் வேண்டுமா? தப்பு தப்பா பேசாதடா.
பாடல் என்று தான் இது ஒரு போய் கருமாதர் கண்ணு தெரியுமா? சாணி. ஆ சொல்லுமா, பழைய பாடல் வேணுமா புது வேணுமா?
ஏண்டா எனக்கு பழசு தாண்டா வேணும்.
போட்டு அதுக்கப்புறம் போடுற வார்த்தை.
Silence silence silence.
Sivana
ஐயா வேணா ஏற்கா கூட கூட்டம் போய் வாங்க, கத்தி கிடக்காத பாப்பா.
டேய் ஆ
இப்ப எல்லாம் ட்ரெண்டிங்கா கேக்குறாங்க.
எதுக்குடா?
ட்ரெண்டிங்னா எதுக்கு கொடுப்பாங்க?
எதுக்குன்னு தெரியலையா?
உன்னை போட்டு குத்தத்தான் டான்ஸுமா, உன் கூட டான்ஸ் ஆடுறதுக்கு.
உதவியும் ஆ குடும்பம் நடத்த விடாம இப்ப ஆபரேஷன் பண்ணிட்டு போயிடுவேன், ஞாபகம் இருக்கட்டும்.
அதெல்லாம் அடுத்து போட்டு 6 மாசம் ஆகுது. ஏம்மா உன்னை பார்த்தா தெரியுமா?
ஆ எப்படிடா?
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நான் கொட்டாங்கூச்செடி, பல பலன்னு மினுக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நின்று மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கணவன கையா பிடிக்கணும், கண்ணத்துல உமா கொடுக்கணும்.
ஏய் உருவிட போறடா.
டவுன் அது டவுன் லாங் டவுன்.
அழகே
உன்னை கர்ப்பமாக்கவா?
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நான் கொட்டாங்கூச்செடி, பல பலன்னு மினுக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா நில்லு மாமா முன்னாடி அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவனை கையா பிடிக்கணும் கன்னத்தில உமா கொடுக்கணும். பட்டா
நான்
தப்பு தண்டா பண்ணதில்ல பொய் கூட சொன்னதில்ல நானு
புருஷனானே.
தப்பு தண்டா பண்ணதில்ல பொய் கூட தப்பு தண்டா பண்ணதில்ல பொய் கூட சொன்னதில்ல நானு உன் நானு.
நானு நான் மாமன் தம்பி
நாலு பேரு மத்தியில குங்க வெப்ப நெத்தியில நானு உன் நானு. உங்க அப்பா அம்மா தடுத்தாலும் பொண்ண தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு கலக்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலனா மனசு வலிக்குது. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா பட்டா மூஞ்சி அப்படி கூட தெரியுமா?
போடம்மா.
6 மாசத்துக்கு வீட்டுக்கு போக வேண்டிய வேலை
டேய் எதுக்குடா எங்கடா அங்க இருந்ததெல்லாம் ஒண்ணு கூட காணோம்?
எல்லாம் ஏறி வேலைக்கு போய்க்கணுமா? முதல்ல சிவலிங்கம் எத்து கொடுக்குற பாத்தியா?
எதுக்குடா 6 மாசம் வீட்டுக்கு போவேனா?
சொன்ன காய்ஞ்சி போச்சு நம்ம.
என்ன சொன்னா?
பாப்பா சும்மா சும்மா உங்க அம்மா ஆம்பளை அடிக்க வேலை வச்சுக்காத.
ஆ ஆ
ஆம்பளை அப்படியே படுக்கு போட்டு திருப்பி ஒரே அடி அடிச்சா போதும்.
ஆ
நான் காது கொடுத்து கேட்டேன் அவ குவா குவா சத்தம், அது கணவனுக்கு கிட்டாது அந்த குழந்தைக்கு தான் முத்தம்.
எங்கடா? இங்க வாடா, இங்க வாடா. ஏண்டா கூட வந்தா என்ன லவ் பண்றேன்னு சொல்லி 6 மாசம் கூட சுத்துறான்.
சொல்லுமா
ஒருத்தன் வயிற்றுல புள்ள கொடுப்பான்றான், அதெல்லாம் கேட்க மாட்டியாடா?
பாப்பா? அடி உன் கோயில என் வாயில என் கோலை விட்டாட்டா கம்முன்னு ரெட்டியா.
எதில் விட்டுற?
கோலை தான் விடுவேன், வேற எதுவும் விட மாட்டேன். பயப்படாத.
ஆ
என்ன இது இன்னைக்கு தாலி போட்டது போட்ட கம்யூனிட்டி சரியில்லையா அடுங்குது.
டேய்
உள்ள கொடுத்தது நானு.
எங்கடா ஒட்ட இப்பதானே அறுத்துட்டு வந்தேன்னு சொல்றேன்.
இல்ல 6 மாசம் அபாசன் ஆயிடுச்சு அப்போ. சரி இப்ப என்னதான் பிரச்சனை உனக்கு?
ஆ என்ன நினைச்சுக்கிறேன்?
ஒருத்தான் என்ன நினைச்சுக்கிற நீ? என்னாண்டி நினைச்சுக்கிற?
ஏண்டா
உங்க அம்மா ஆம்பளைக்கு அடிக்கும் போகணும் இல்லை, உங்க அம்மா கூழ் சட்டி அவள் தான் அவள் தான் போட்டு மைக்கிடுவான் அப்படியே சட்டியில மத்து வச்சு.
என்ன பண்ணுவ? ஒரே உத மத்த உடச்சி எடுத்துருவான்.
பாப்பா இவ கண்ணை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படிடா?
கண்ணால மைக்கிறியா சம கட்டாயா இழுத்துட்டு போறால கூட்டுறையில அழகுல நீ தாண்டி உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஜோடி சேர்ந்தாலே. கண்ணால மைக்கிறியா சம கட்டாயா உன்னால தாண்டி புட்டா வாழ மாட்டாயா இழுத்துட்டு போறால கூட்டுறையில அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஜோடி சேர்ந்தாலே. தலையா நடந்துக்கிட்டு தலைய விரிச்சு போட்டுக்கிட்டு ஏண்டி ஸ்டைல காட்டுற? எழுத ஆசையில உன்னை பார்த்த ஏக்கத்துல எனக்கும் போத உன்ன போல பெண்ணானது இங்க யாரும் இல்ல, என்ன போல பட்டு பாட ஆளு யாரும் இல்ல. உன்ன போல பெண்ணானது இங்க யாரும் இல்ல, என்ன போல பட்டு பாட ஆளு யாரும் இல்ல. ரோசு சேலையில பத்து நாடு வின்னுட்டேன் சிலரையா சொக்கே புட்டேன். சோக்கா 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 நிக்கிறிய கிறுக்கு புடிக்க வைக்கிறிய நீதான் சூப்பர் பிகரா. அழகா இருந்து கண்ணு அண்களைய கவுக்கிறிய நீதான் கோடை வெயிலா. சோக்கா நிக்கிறிய வைக்கிறிய நீதான் சூப்பர் பிகரா.
பாட்டு கச்சேரியே பண்ணி வச்சுறான்.
அழகா இருந்து கண்ணு ஆண்களைய கவுக்கிறிய நீதான் கோடை வெயிலா. உன்ன போல பெண்ணானது இங்க யாரும் இல்ல, என்ன போல பட்டு பாட ஆளு யாரும் இல்ல.
என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இல்ல.
உன்ன போல பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இல்ல. சிரிச்சா சிரிப்பில்ல நான் சில்லறைய செஞ்சுட்டேன், பார்த்தது சொக்கி போட்டேன். அது வேற அடிக்கணும்.
ஒன்னா சேர்ந்தாலே.
என் கண்ணே, என் கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே,
ஆ
டேய் டேய் தேசிடா.
கிட்ட வாடி.
ஏங்க குடிக்காதீங்க, ஐயோ வலிக்குதுங்க.
ஓ என்னம்மா? வாமா.
இல்ல
ஐயோ வாமா.
ஏய், என்ன பண்ற?
ஏன்பா?
என்ன பண்றங்க?
லவ் லவ் பண்ணி
எங்க அங்கதான்
அச்சோ,
இப்பதான் மாட்டேங்க. வா ஒரு இரு
ஏண்டா
இரமா நீ வேற பார்த்தா.
கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணை உயிர் கொடுத்து பாட்டு பாடி கரெக்ட் பண்ணா இந்த கம்யூனிட்டி பையன் அங்க இருந்த பொண்ணை தூக்கி ஓர வச்சுப்புட்டு ஒரு பந்தகால பூச்சை நிக்க வைக்கிறியே நியாயமா?
ஆ,
ஒரு குடும்பத்தை கூட்டி வைடானாக்க
கேளு கேளு கேளு.
பொண்ணு பொண்ணு எங்க போய் நிக்குது?
தெவடியா பையா பிச்சு வைக்கிற.
இரு, பொண்ணு எங்க போய் நிக்குது? நீ எங்க போய் கரண்ட் கம்பத்தை பிடிச்சிக்கிறீ?
நீ தானே நவுத்தி வச்ச கரண்ட் கம்பத்தாங்க.
நானா பொண்டாட்டி பையா?
ஆ, நான் தான் போதையில மாத்தி போட்டேன்.
யார் என் கையில் வந்து?
ஏண்டா நீ வந்து இந்த ஊர்ல பார்த்து என்ன லவ் பண்றேன்னு சொல்றீங்க.
ஆ,
இந்த ஊர்லயே எனக்கு ஒரு மாமா இருக்காருடா.
எனக்கு தெரியுமே, அவர் தான் கூட்டி வைக்கிற டாபர் மாமாவா இருப்பார்.
எப்படிடா? டேய், நாளைக்கு செருப்பு எடுத்துன்னு வருவான், ஞாபகம் இருக்கட்டும்.
என்ன நினைச்சுங்கிற?
ஏ அப்படிதான்.
ஏய், இது பொண்ணு இல்லையாட்டுக்குதுடா.
ஏன்
மலையனூர் தேருக்கு வந்தது இன்னும் வசூல் முடிச்சு போகாத விட்டுக்கிறீங்க.
யாரு ஒரே அடிச்சு அனுப்பிடுவேன்.
பட்டாசு போடுறதா வெடிக்குது அடிமையில.
இருங்க இருங்கப்பா. உமா நேரம் நாங்க ஆட்டம் ஆடுறோம், அப்ப மிருதங்க ஆடுறோம்னாக்கா தொக்கு புக்கு தொக்கு புக்குன்னு தொட்டு தொட்டு பார்த்துட்டு எப்படியா பையன் அடிக்கும் போது மட்டும் உங்க அம்மா நக்கு நக்கு.
ஆ அவர் எங்க அண்ணன்டா.
யாருக்கு தெரியும்? ஓ, இப்பதான் புரியுது. மாமன்னா மறுநாளைக்கு, அண்ணன்னா அன்னைக்கே வச்சுக்கிறாளுங்க. இப்பெல்லாம்
ஐயோ, இந்த கதை எனக்கு தெரியாதா?
ஊரு பூரா.
ஏண்டா இந்த ஊர்லயே எங்க மாமா இருக்காரு, யாருன்னு தெரியுமா?
ஓ பாப்பா, யாருமா?
அவர் தாண்டா விஜய் மாமாடா.
ஐயோ,
விஜய் மாமனா விஜய் தளபதியா?
விஜய் மாமா இந்த ஊர்ல இருக்க விஜய் மாமா உனக்கு தெரியாதா?
ஆ, தெரியும் தெரியும், தம்பிதான்.
கூட்டு போய் சொம்பு போட்டு வாங்கம்மா.
ஏண்டா சரி நீ அப்படி இருந்தாலும் சொல்றியே, நான் எப்படி தெரியுமா, எப்பேற்பட்டவ தெரியுமா?
ஓ பாப்பா, எப்படி நீ எவ்வளோம்மா ரேட்டு?
நீ என்கிட்ட வரேன்னா
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். எவ்வளோ ரேட்டு?
ஏண்டா
பின்னாடி பீ குடிக்கிறோம், கம்மு தான் குடிக்கிறோம்டா.
டேய் ஏண்டா என்கிட்ட வரணும்னா எல்லாத்துக்கும் ஒரு ஆதாயம் வேணும்.
ஓ, உங்ககிட்ட வந்தா எவ்வளோ ரேட்டு? ஆ
ஆதாயம்.
ஆமா, யாரையும் சும்மாலாம் சேர்த்துக்க மாட்டேன்.
ஆ,
திரா, இவன்
ஆமா,
யாரியா?
தேவடியா நாட்டுக்குது.
என்ன வார்த்தை யாருக்கு?
ஐயோ தாசி,
என்னது?
சத்தியமா இல்ல ஜாட்டில அடிக்கிறது கூட வாங்கிடலாம் அடுத்து பொத்து பொத்து அடிக்கிறாங்க. ஏன் நல்லா இருப்பீங்க.
ஏண்டா எப்படி தெரியுமா?
எப்படிம்மா
கையை முறிச்சு எடுத்துருவாங்க, இருக்காது ஞாபகம் இருக்கட்டும்.
உன்னை பார்த்த உடனே எனக்கு ஓய்வுது.
என்னதுரா அப்படி இருக்கு.
ஏத்தலாம்.
ஏண்டா எப்படி தெரியுமா?
ஓ எப்படி போகனே?
மோகனா டேய் சொல்லட்டுமா?
ஓ சொல்லுமா வாய் தந்து.
இருக்கு பாரு, இது என்னது? இது பட்டு புடவை.
அதுவா படுவேன் பட்டு படுவேன்.
பட்டு புடவை எப்படி தெரியுமா?
ஆ எப்படி?
பட்டு பட்டு புடவை தொட்டா ஓர் ஆயிரம் மாமா, ஓர் ஆயிரம் மச்சான், பக்கத்துல வந்து படுத்தா 2000. பட்டு பட்டு புடவை தொட்டா ஓர் ஆயிரம் ஓர் ஆயிரம், பக்கத்துல வந்து படுத்தா 2000. பட்டு பட்டு புடவை தொட்டா ஓர் ஆயிரம் மாமா, ஓர் ஆயிரம் மச்சான், பக்கத்துல வந்து படுத்தா 2000. பக்கத்துல வந்து படுத்தா 2000.
என்னது ஐயா தயவு செஞ்சு கம்முன்னு நான் ரேட்டு பேசுங்கிறேன்.
டேய் சும்மா கிடையாது.
எப்படியா
இதோ இருக்கு பாரு இந்த பட்டு.
கம்முன்னு வாடா நஞ்ச சொன்ன பையன் அதான் காத்து நடக்கிறான்.
டேய் இதோ இருக்கு பாரு பட்டு புடவை.
ஓ பட்டு போடுவேன்.
இது விலையா சும்மா கிடையாது.
ஆ
இது வந்து 2 கோடி ரூபாய்.
ஆடா எவன் மாட்டாடி தாலி அறுத்து வாங்கறதுனாங்களாம்.
ஓ
யாரு அது அவாவான்றது?
நான் தான்
ஏண்டா
அவனை தூக்கி பாவாடையில் விட்டுக்குமா நக்குவான்.
அம்மா ரேட்டுன்றிய.
உன்னை தூக்கி போட்டு பாவாடை உள்ள பூத்து வச்சு அடிப்பேன், ஞாபகம் இருக்கட்டும்.
எனக்கு தெரியுமே, நீ ஒரு சின்ன பையனை கூட ஒருத்து கிடையாது.
ஏண்டா டேய் ஏண்டா இதோ இருக்கு பாரு இந்த பட்டு புடவை தொட்டு பார்க்கறதுக்கே 1000 ரூபாய் கொடுக்கணும்.
ஓ ஆ ஆ இது மூந்துக்க வாங்கலாமா ஒரு டைம்
ஆப்பா மூந்து பார்த்தோன்னா மூக்கு அறுத்துருவேன்.
செத்து போடுவோம்னு சொல்லு.
கழுத்துல இருக்கிறது அந்த செயினை கழட்டி கொடுத்துறியா?
தானே பார்த்தா கண்ணு கண்ணு பாரு. சரி அதுக்கப்புறம் என்ன சொன்னேன்?
அது மட்டும் கிடையாதுடா, என் பக்கத்துல வந்து சும்மா நீ நிக்கிற பாரு, டேய் இவ்வளோ கிட்டலாம் வரக்கூடாது.
ஆ
பக்கத்துல நாங்க ஒரு பாய் போட்டு படுப்பேன், அந்தாண்ட நடுவில் ஒரு பாய் போட்டிருக்கோம், அது சும்மா தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதுக்கு பக்கத்துல இருக்கிற பாயில நீ படுத்தாவே எனக்கு 2000 ரூபாடா.
ஆ எவன் பொண்டாட்டி தாலி அறுத்து
வரியா?
ஆல்ரெடி அந்த ஆள் மேய்ச்சி நோவுக்குது, போய் தொட்டி கிழிச்சுன்னு வர போறவா அப்படி.
ஐயோ 2000 ரூபாய்.
ஆ இன்னும் எப்படி?
அது மட்டும் கிடையாது. எப்படி தெரியுமா?
ஆ
முல்லை மலர் ஜாக்கிட்ட தொட்டா 3000 மாமா, 3000 மச்சான், உள்ளக்கிற மாதுளம் பழம்
பட்டு வேலைதா எந்த தாத்தா 2 கோடி ரூபாய் தான். ஓ நக்குவேன்
முல்லை மலர் ஜாக்கிட்ட தொட்டா 3000 மாமா, 3000 மச்சான், உள்ளக்கிற மாதுளம் பழம் 4000.
இல்ல 2000.
10 பைசா
ஓ சாமி அடிச்சு மேலே. அவன் சாமி அடங்கிச்சு போயா.
10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது.
பொண்ணா
10 வருஷமா கூட வச்சுருக்கிற 10 பைசாக்கு லாக்கியா?
வா போ பாப்பா,
ஏண்டா உனக்கு கொடுக்க லாக்கி இல்லைனாலும் இந்த மாதிரி 10 பேர் கூட்டிட்டு வந்து விட்டு சம்பாரிச்சிட்டு போயேன்டா.
தயவு செஞ்சு நீ காலை மட்டும் தூக்காத ஆத்தா.
ஏண்டா?
இங்க பாரு, மாம்பேரி கட்டடத்தை கட்டின பாவம் மேஸ்திரி, அது கருவாரிக்குள்ள ஒரு ஓல்டு ஸ்டோரி ஒரு குண்டு பால் போடக்கூடாதா?
ஆ ஆ நீ தான் போட்டு போடா.
கரு கும்முனுக்கு சரியும் பார்த்தா பயந்துருவோம் நாட்டுங்குது.
ஏண்டா இதோ இருக்கு பத்தியா முல்லை மலர். எப்படி இருக்கு முல்லை?
அப்படியே மொள மலர் ஆகுது. மலர் மலர் மலரா.
ஆ இந்த முல்லை மலர் ஜாக்கெட் இருக்கு பத்தியா?
ஆமா,
இதை தொட்டு பார்க்கறதுக்கே 3000 ரூபாய் ஆகும்.
யோப்பா
அவங்க பாத்துக்கிறதுக்கு ட்ரை பண்றான்னு நினைக்கிறேன். இல்ல நீ 50 ரூபாய் 3 ரூபாய் சொன்னா அவன் தொட்டு பார்த்துட்டு போயிருப்பான்.
ஆ ஏண்டா வந்ததுல இருந்து பசி எடுக்குதான்னு கேட்டனா இல்லையா?
கூட பால் குத்து வாங்கி தேவடியா.
இவனுக்கு இவனுக்கு டேய் தலை குண்டியா
ஆ வாய மூடு. ஏண்டா அது கிடையாது. இந்த ஜாக்கெட்டை தொட்டா 3000 ரூபாய்.
3000 ரூபாய்
உள்ள இருக்கு பாரு மாதுளம் பழம்,
இல்ல 2000 ரூபாய். 3000 ரூபாய்.
மாதுளம் பயம்.
அது 4000 ரூபாடா.
நான் என்னவோ உலகத்தை தேங்காய் மூடின்னு தான் நினைச்சுக்கிறேன். இல்ல அது எப்படி ஒரிஜினல் மாதிரி நினைக்கிறீங்க?
ஆ
தேவடி ஆளுங்க உள்ள போகும்போது எடுத்து வைக்கிற ஆளுங்க, திரும்பி எடுத்து வச்சுக்கிற ஆளுங்க. காசை காசு தேங்காய் மூடி வச்சுக்கிறவங்களுக்கே அப்படின்னா உங்க மேல ஒரிஜினல் பாத்தியா?
இது பாக்குறேன்.
இது வேணாம்,
ஏண்டா
அலையிற ஆளுங்க தேவடி ஆளுங்க அப்படியே.
ஐயோ ஐயோ ஏண்டா 4000 என்னத்தா?
ஓப்பன ஓப்பன்.
ஆ ஏண்டா போனா போகட்டும்.
சரி, நீ உங்க அம்மால வந்ததுல அடிச்சுங்கிற.
அப்படி இருந்தாலும்
நீ யாரு முதல்ல?
யாருன்னு கேக்குறியா?
நீ அட்ரஸ் சொல்லிட்டு அடி.
சொல்லட்டுமா?
அப்புறம் என்ன கேட்பாங்க, போற போற ஒரு புறம்போக்கு அடி வாங்க சொல்லுவாங்க.
சொல்லிட்டா
பேர் சொன்னா உங்க அம்மால அவட்ட அடி வாங்க தைரியமா சொல்லுவேன்.
சொல்லிட்டா. சேலை சாரிகை மின்ன, சேலை சாரிகை மின்ன, நீல ஒட்டானோ மின்ன, நீல ஒட்டானோ மின்ன, சேலை சாரிகை மின்ன, சித்திர ஒட்டானோ மின்ன, சேலை சாரிகை மின்ன, சித்திர ஒட்டானோ மின்ன, மங்கையாலும் மரவிடும்.
அண்ணே கோபால் அண்ணா.
அது நம்ம ஓ
ஏண்டா நான் தான் என் பேர் வந்து வந்து என் பேர் தாண்டா.
நீ தான் வந்து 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 தாண்டி சொன்ன ஒரு கோரஸ்.
ஏய் என் பேர் வந்து காமினி.
சொல்லு. ஏ நான் காட்ட மாட்டேன், நான் காட்ட மாட்டேன், நான் காட்ட மாட்டேன்.
டேய் காமினி. ஐயோ காமினி.
எப்படி நான் காட்ட மாட்டேன்? ஒரு இல்ல
ஏண்டா காமினி.
ஒரு 2000 பேர் இருக்கிறாங்க.
காமினி.
யாரு ஜவுடியா?
ஏய்
இல்ல ஒரு 2000 பேர் இருப்பாங்க.
ஆ
அங்க வந்து எனக்கு காமினி எனக்கு காமிட்டா எனக்கு அசிங்கமா இருக்காது.
டேய் என்னடா தப்பு தப்பா பேசாதடா.
ஓ
காமினி.
ஏ பாடி காட்ட மாட்டேன்.
என் பேரு காமினிடா.
சரி என் பேர் காமினி சொல்ற தேவடியா ஓய்வா தர காமினி நான் சொல்றேன் காமினி.
ஐயோ ஆ சொல்றாங்க பாரு, மானபங்கமே போ. ஐயோ அங்க ஒண்ணுமே காண மட்டமாக்குது அம்மா.
சரி என் கோலுக்கு அடியும் வாயில என் கோலை
மண்ணு போட்டு நேரம் விட்டு போய் விட்டு வரும்.
டேய்
விட்டாட்டா.
அட என் மூத்தத்தை மோலாட்டம் குடிச்ச பையா.
தேவடியா காலத்து காட்டுக்கு
டேய்
என்னத்தான் நினைச்சுக்கிறீங்க? எங்க ஆளு கூட ஜோடி விடுறீங்களா?
ஏண்டா?
சரி பாப்பா, அப்ப இருந்தாலும் யாரு காமினி?
ஆ இருந்தாலும் ஆமாடா.
நீ எங்க வேலை செய்யற?
எங்க வேலை செய்யல, என் தங்கச்சி வருவா. ஆமாடா, வந்த பிறகு கேட்டு தெரிஞ்சுக்கோ.
பரவாயில்ல, ரொம்மால டபுள் ஆஃபர் அடிச்சுக்குது எனக்கு. நீங்க விடுறதுல
ஆமா.
ஒரே கலர் ரெண்டு மாங்கா.
பெய்துறேன்.
சைஸ் கன்றாவி
தலையில
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்தேன், எத்தனை நாளான காத்திருந்தேன், ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, நானும் வாடாத ரோசா கண்ணு.
கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பெயர் எழுதி. கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பெயர் எழுதி. என் கணவன் சரியா இருந்தா நானோ கை நீட்டக்காரனம்மா, நானோ கை நீட்டக்காரனம்மா. விரல் நீட்டி பச்சை குத்தி என் வீமனோட பெயர் எழுதி. விரல் நீட்டி பச்சை குத்தி என் வீமனோட பெயர் எழுதி. என் வீமன் சரியா இருந்தா நானோ காரணம்மா, நானோ காரணம்மா. ரோட்டிலேயே எட்டெழுதி ரோதையிலே மையெழுதி. ரோட்டிலேயே எட்டெழுதி ரோதையிலே மையெழுதி. நான் மையுருக நேரமெல்லாம் நானோ மனமுருகியானேனம்மா, நானோ மனமுருகியானேனம்மா. வேப்பிலையே எட்டெழுதி வேதனையே மையெழுதி. வேப்பிலையே எட்டெழுதி வேதனையே மையெழுதி. நான் மையுருக நேரமெல்லாம் நானோ மனமுருகியானேனம்மா, நானோ மனமுருகியானேனம்மா.
வானதி விடா. நான் போனா தலைவர் வராரு நம்ம.
அண்ணா, ஒரு ஆர்த்தி தானே இது?
ஏண்டா முத்து?
ஆஹா.